Hello guys, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த சண்டை வந்து அடுத்த உலக போரா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை யார் ஆரம்பிச்சது அப்படின்னா, ஈரான் சும்மா தான் இருந்தாங்க, இஸ்ரேலும் சும்மா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சும்மா இருக்கும்போது இஸ்ரேல் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சடனா நாங்க ஒரு ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு ஒரு ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்லல. சொல்றதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏவுகணைகள் ஆயிரம் ட்ரோனுக்கு மேல இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேல்ல இருந்து ஈரான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. அதுக்கிடையில பல நாடுகள் இருக்கு. அந்த நாடுகளெல்லாம் தாண்டி இங்கே இருந்து ஈரான் அட்டாக் பண்ணாங்க. ஈரான் அட்டாக் பண்றதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? இவங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹமாஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன் வந்து இதனாலதான் ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்க திரும்ப திரும்ப என்கிட்ட சண்டைக்கு வராங்க. நாங்க இவனை அடிச்சிட்டோம், அவ்வளவுதான், இனிமே ஹமாஸ் அமைப்பும் கிடையாது, ஹிஸ்புல்லா அமைப்பும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன டீம் எல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் இவனுக்கு நீ தான் பேக்கப்பா இருக்க. அதாவது பேக்கப்னா என்ன, நீ தான் பண உதவியில இருந்து எல்லா உதவியும் கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்க. சோ ஈரானை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு. அதாவது இவ்வளவு பெரிய ஈரான்ல இவ்வளவுதான் இஸ்ரேலு. இந்த சின்ன நாடு இவ்வளவு பெரிய ஈரானை வந்து இங்க இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஈரான் அடிச்சாங்க. அந்த ஈரானை வந்து சும்மா இதுக்கு, அதாவது இப்படி சப்போர்ட் பண்ற அதுக்கும் சேர்த்து அடிக்காம இன்னொரு விஷயத்துக்கும் சேர்த்து அடிச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஈரான்ல மிகப்பெரிய ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த ஹிரோசிமா நாகசாகியில போட்டாங்க பாருங்க அணுகுண்டு. அந்த அணுகுண்டு எல்லாம் போட்டா அவ்வளவுதான், இஸ்ரேல் வந்து காணாம போயிடும். அந்த அணுகுண்டுகளை இப்ப ஈரான் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா நாட்டன்ஸ் அப்படின்ற ஒரு இடம். இந்த நாட்டன்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல ஈரான்ல யுரேனியம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த யுரேனியத்தை இவங்க சீக்கிரமாவே கண்டுபிடிக்க போறாங்க. அதாவது இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஈரான் வந்து திரும்ப வந்து இஸ்ரேல் மேல இந்த பாம்பு தூக்கி போட்டாங்கன்னா இஸ்ரேல் இருந்த இடமே கா- தெரியாம காணாம போயிடும். அதனால அதுக்கும் சேர்த்து நாங்க இப்பவே அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம ஈரான்ல அந்த யுரேனியம் எங்க எங்கெல்லாம் மேக் பண்றாங்க, அதை மேக் பண்றதுக்கு உதவி பண்ற சயின்டிஸ்ட் யாரு, அந்த சயின்டிஸ்டுக்கு யாரு வந்து இன்னும் ஆதரவு கொடுக்குறா, மிகப்பெரிய பெரிய தலைவர்கள், ராணுவத்துல மிகப்பெரிய பெரிய தலைவர்கள், இவங்களா பார்த்து துல்லியமா அக்யூரேட்டா, அதாவது என்ன சொல்றது, ஒரு இடத்த டார்கெட் பண்ணி அடிக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வந்துச்சு, நம்ம இந்தியால இருந்து நிறைய ட்ரோன்கள் அனுப்பி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இருந்த இடத்த பார்த்து அடிச்சோம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இஸ்ரேல் ரொம்பவே அட்வான்ஸ்டா இருக்காங்க. இங்க இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஈரான் மேல கிட்டத்தட்ட அந்தந்த தலைவர்கள், அந்தந்த சயின்டிஸ்ட் எங்க இருக்காங்க, எந்த இடத்துல யுரேனியத்தை மேக் பண்றாங்க அப்படின்ற ஒரு இடம் விடாம அந்த யுரேனியம் மேக் பண்றாங்க, அதுக்கெல்லாம் ஹெட்டா இருக்கிற ஒரு ரூம், அந்த ரூமை முதற்கொண்டு டார்கெட் பண்ணி கரெக்டா துல்லியமா இப்படி குறி வச்சு அடிச்சிருக்காங்க. சோ ஈரான் வந்து நீ எப்படி என்னோட யுரேனியம் மேலே கை வைக்கலாம், இது என்னோட உரிமை, நான் இதை மேக் பண்ணுவேன், எனக்கு முழு சுதந்திரமும் இருக்கு, நீ யாரு நான் மேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு, நான் இதை குழந்தைங்க படிக்கிறதுக்காக ரிசர்ச்க்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதாவது கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எப்படி இதை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம ஆமா நான் உன்னை அடிக்க கூட யூஸ் பண்ணுவேன், அதையும் நீ கேட்க கூடாது அப்படின்னு ஈரான் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பதிலுக்கு இவ்வளவு பெருசா இருக்கிற ஈரான் இவ்வளவு சிறுசா இருக்கிற இஸ்ரேல் வந்து அடிக்கிறாங்க. அடிச்ச அடியில இதுவரை இஸ்ரேல் வந்து அடி வாங்கி நான் பார்த்ததே இல்ல. இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் வந்து யாராவது ஒரு அடி அடிச்சா இஸ்ரேல் வந்து திரும்ப நூறு அடி அடிப்பான். இஸ்ரேல ஒரு ஆளை கொண்டு அவன் திரும்ப ஒரு ஒரு லட்சம் பேத்த கொள்வான். அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து பயங்கரமா செயல்படுவான். ஆனா இந்த விஷயத்த ஈரான் வந்து இஸ்ரேலோட ஒரு என்ன சொல்றது, இஸ்ரேல்ல லைட்டா ஒரு ஆட்டு ஆட்டிருச்சு. அவங்க பெருசா நினைக்கிற அயன் டோம் இஸ்ரேல் வந்து எவ்வளவு பெரிய ஏவுகணை வந்தாலும் வானத்திலே சிதறடிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற அயன் டோமையே லைட்டா ஒரு ஆட்டு ஆட்டிட்டாங்க. சோ இஸ்ரேல் வந்து இதுல வந்து ஜெர்க் ஆயிருச்சு. ஜெர்க்கானதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே இவன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கான், நம்மளுக்கு இப்ப பல நாடுகளோட உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள்கிட்ட உதவி கேட்கறாங்க. நிறைய நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா இதை பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை ட்ரம்ப் வந்து நம்ம நாட்டாம ட்ரம்ப் வந்து முடிச்சு வச்சார்ல, அது மாதிரி இதையும் முடிச்சு வைங்க, ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை முடிச்சு வைங்க அப்படின்னு உலக நாடுகள் கோரிக்கை வைக்கிறது. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுவரை ஓப்பனா இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாம அமைதி காத்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இஸ்ரேல் நினைச்சா ஈரான் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்க முடியும். ரெண்டு பேரும் மாறி மாறி அடிப்பாங்க. ஆனா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள் சப்போர்ட் பண்ணா மொத்தமா ஈரானை வந்து காலி பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நான் தான் சொல்லிட்டேனே, பரப்பளவுலயும் சரி ராணுவத்திலயும் சரி இஸ்ரேலை விட ஈரான் வந்து பெரிய நாடுதான். ஆனா அடி தாங்குமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இஸ்ரேலை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அவன் வந்து எல்லா விஷயத்திலுமே ரொம்பவே அட்வான்ஸ்டா இருக்கான். அது மிகப்பெரிய பாலைவனம், விவசாயத்துல அவன் தான் நம்பர் ஒன்னா இருக்கான். எந்த மாதிரி அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுனால அவன் தான் அட்வான்ஸ்டா இருக்கான். அமெரிக்காவோட நிறைய அந்த அணு ஆயுதங்கள் இருக்குல்ல, அதோட வந்து ஆக்சஸ் ஆக்சஸே வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேல் கிட்ட இருக்கு. சோ இந்த அளவுக்கு சின்ன நாடா இருந்தாலும் இஸ்ரேல் நிறைய நாடுகளோட சப்போர்ட் இருக்கிறதுனால இஸ்ரேல் மேல பல நாடுகள் வந்து கை வைக்க பயப்பட்டான். ஆனா ஈரான் வந்து அதையும் தாண்டி இஸ்ரேல் மேல கை வச்சான். சோ இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி ரெண்டு நாடுகளும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதனால மத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா நிறைய சிவிலியன்ஸ் வந்து இறந்துட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு போலயும் மாத்தி மாத்தி பொதுமக்கள் இறந்துட்டு தான் இருக்காங்க. இது மூலியமா இடையில இருக்குல்ல அந்த நாடுகள், அவங்க நாடுகளுக்குள்ள உள்ள பிளைட் டிரான்ஸ்போர்ட்டை ஃபுல்லாமே நிறைய நாடுகள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் அந்த அணு ஆயுதங்கள் ஈரானுக்குள்ள போகுது. அதே மாதிரி ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ள ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் போகுது. ஸோ இப்படி டிராவல் பண்ணும்போது இடைப்பட்ட நாடுகள்ல உள்ள பிளைட்ல வந்து ஏதாவது பட்டுச்சுன்னா, நம்ம இப்பதான் அகமதாபாத்ல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் இறந்து போனாங்க. சோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடைபெற்ற கூடாது அப்படின்றதுக்காக நிறைய நாடுகள் வந்து இப்ப அமெரிக்கா வந்து தான் சொல்றாங்க அப்படின்னா, நான் பேசி வைக்கிறேன், ட்ரம்ப் வந்து நான் நான் நாடா அந்த உலகத்துக்கே நாட்டாம நான் அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா எல்லாருமே என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, எதிர்பார்த்தாங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா இதுவரை சப்போர்ட் பண்ணல. மேபி இன்னும் கொஞ்ச நாள்ல, அதாவது இஸ்ரேல் ரொம்ப அடி வாங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஈரானுக்கு பல அரபு கண்ட்ரிகள் சப்போர்ட் பண்ணும், இஸ்ரேலுக்கு நிறைய கிறிஸ்தவ கண்ட்ரிகளுக்கு சப்போர்ட் பண்ணும். இது மிகப்பெரிய ஒரு மத கலவரம் மாறி இது உலக போரா மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா இது இதை பார்த்து அப்படியே என்ன சொல்றது, கடைசி காலமெல்லாம் இருக்கு. இந்த அளவுக்கு இதுவரை சண்டை போட்டு பார்த்ததே இல்லை. நம்ம வந்து இப்ப எங்க இருக்கோம்னா ரொம்ப நிறைய விஷயங்களை தாண்டி ரொம்பவே எல்லா விஷயத்திலையும் அட்வான்ஸ்டா போயிருக்கோம். முதல்லலாம் சண்டை போட்டோம் அப்படின்னா ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து கையில துப்பாக்கிகளோடையும் கத்திகளோடையும் புகுந்து சண்டை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் என்னன்னா இந்த கொரோனா அப்படின்ற மாதிரி விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு நாட்டை அழிச்சாங்க. இப்ப எப்படின்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி உள்ள நாடுகளை எப்படி ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ்ல இங்க இருந்து அவ்வளவு தூரம் போய் அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல எதுக்கு இப்படி அடிபட்டுக்கிட்டு சாகணும்? அது மட்டும் இல்லாம இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில பெட்ரோல் விலை ரொம்ப பயங்கரமா ஏறும் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. பெட்ரோல் விலை ஏறுனா என்ன ஆகும்? இருக்கிற எல்லா விலைகளுமே உயரும். ஏன்னா எல்லா பொருட்களுமே டிரான்ஸ்போர்ட்ல தான் வந்து டிராவல் ஆகி இங்க உள்ள பொருள் அங்க போகுது, அங்க உள்ள பொருள் இங்க வருது. சோ பெட்ரோல் விலை ஏறுனா இருக்கிற எல்லா பொருட்களோட விலையும் ஏறும். அதனால உலகம் ஃபுல்லாவே பெட்ரோலோட ரேட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்பவே நம்ம ஊர்ல ஒரு லிட்டரு நூறு ரூபாய்க்கு மேல போய்கிட்டு இருக்கு. சோ இந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இஸ்ரேலும் பயங்கரமா ஈரான் அடிச்சாங்க, ஈரானும் அதுக்கு பதிலா பயங்கரமா இஸ்ரேல அடிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை இப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது சங்கட்டமான ஒரு சூழ்நிலையில முடியும். சரி, நான் இப்ப இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை பத்தி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை பத்தி உங்களுக்கு அதிகமா ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் பேசுறதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். அது வேற நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye, see you.